அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது mahaperiyava aanmegam YouTube channel. 17/9/2025 புரட்டாசி மாதத்தின் முதல் நாள் புதன்கிழமை ஏகாதசி. இந்த நாளில் காலை எழுந்ததும் இந்த தண்ணீரை கையில் வைத்து இந்த ஒரு வார்த்தையை சொல்லுங்க. இந்த தண்ணீரை உங்க வீட்டை சுத்தி தெளிச்சு விடுங்க. இந்த தண்ணீரை நீங்க குடிக்கவும் செய்யலாம். உங்க வாழ்க்கையில பல அற்புதங்கள் நிச்சயமா நடக்கும். நம்பிக்கையோடு வழிபாடுகளை செஞ்சு பாருங்க. நீங்க ஓம் அப்படின்னு ஒரு மந்திரம் சொன்னாலும் சரி, உட்கார்ந்திருந்து விஷ்ணு சகஸ்ரநாமத்தை பாராயணம் செய்தாலும் சரி, கந்த சஷ்டி கவசத்தை 36 முறை சொன்னாலும் சரி, உங்களுக்கு நம்பிக்கை மிக மிக அவசியம். நாம செய்யக்கூடிய வழிபாடுகளை நம்பிக்கையோடு செஞ்சாதான் அதற்கான பலன் கிடைக்கும். நாளை தினம் புரட்டாசி 1, புரட்டாசி 30 நாளுமே நிறைய வழிபாட்டு சூட்சுமங்கள் இருக்கு. தொடர்ந்து நம்ம சேனலை பதிவு செய்கிறேன். புரட்டாசி மாதத்தின் முதல் நாள் அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்க முன்வாருங்கள். உணவளிக்க விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அது மாதிரி புரட்டாசி மகாலய அமாவாசை அன்று நீங்க அன்னதானம் செய்யணும்னு நினைச்சீங்கன்னா முன்னாடியே முன்பதிவு செய்துக்கோங்க. இந்த புரட்டாசி மாதத்தின் முதல் நாள் விஷ்ணு பகவானின் பரிபூரணமான அருளை பெற நீங்க கையில எடுத்துக்க வேண்டிய தண்ணீர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா துளசி தீர்த்தம். நான் நிறைய பதிவுகள்ல சொல்லியிருக்கேன். துளசி தீர்த்தம் பெருமாள் கோயிலில் போய் காலையில நாளைக்கு சாமி கும்பிட்டுட்டு பெருமாள் கோயிலில் போய் வாங்கிட்டு வந்து அதை உங்க கையில வச்சு உங்க வீட்டு பூஜையில அமர்ந்து சொன்னாலும் சரி, இல்ல உங்க வீட்டிலேயே நீங்களே துளசி தீர்த்தம் தயார் பண்ணி இந்த மந்திரத்தை சொன்னாலும் சரி. துளசி தீர்த்தம் தயார் பண்றது ரொம்ப கஷ்டமெல்லாம் கிடையாது. பஞ்சபாத்திரத்துல தண்ணீர் எடுத்துக்கோங்க, துளசி இலைகளை போடுங்க, சிட்டிகை அளவு பச்சை கற்பூரம், ஒரு ஏலக்காய், ஒரே ஒரு கிராம்பு. ஏலக்காயும் கிராம்பும் பச்சை கற்பூரத்தையும் நுணுக்கி கூட வச்சுக்கோங்க, அதாவது பொடி பண்ணி கூட வச்சுக்கோங்க. தினம்தோறும் இந்த தண்ணீரை புரட்டாசி 30 நாள் நீங்க பூஜையில வச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு செல்வம் பெருகும். இந்த தண்ணீரை கையில வச்சுட்டு ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் நமோ நாராயணாய நமக எனும் மந்திரத்தை 108 முறை சொல்லிட்டு அந்த தண்ணீர்ல சிறிதளவு நீங்க குடிச்சிட்டு உங்க வீட்டுடைய ஒவ்வொரு மூலைகள்லையும் தெளிச்சு விடுங்க. இந்த சூட்சமத்தை புரட்டாசி 30 நாளுமே நீங்க தாராளமா செய்யலாம். நான் இப்ப சொன்ன இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. சின்ன சின்ன சூட்சமங்களை இன்னைக்கு நான் ஒரு 10 விஷயம் சொல்றேன்னா அதுல உங்களால எது முடியுமோ, 10ஐயுமே செய்யணும்னு கிடையாது. உங்களால எதையும் செய்ய முடியுமோ, எது உங்களுக்கு சாத்தியமோ, எதன் மேல் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கோ அதை மட்டும் என்ன நம்பி நீங்க செய்ய வேண்டாம். தெய்வத்தை நம்பி பரிபூரணமா செய்யுங்க. கண்டிப்பா நல்லது நடக்கும். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, மகாபெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவினை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவாருளால நல்லதே நடக்கட்டும்.